ஒரு இயக்குனர் கதையை வந்து எப்பவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர் இன்னும் கொஞ்சம் மறைச்சு தான் சொல்லியிருக்காரு உங்ககிட்ட. பாதி தான் சொன்னார்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் சஸ்பென்ஸ் உள்ளே இருக்குது. அது ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த ஆச்சரியமும் அந்த வெற்றியும் அந்த கிளைமேக்ஸில் கண்டிப்பாக இருக்குது. உங்களோட ஆசீர்வாதமும் ரசிகர் பெருமக்கள் ஆசீர்வாதத்தோடும் நடக்க போகுது. ஆனால் இப்போ தப்பிச்சு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சுத்தாமல் விட மாட்டோம். இப்போ அந்த ஸ்வாடை நீ கண்டிப்பாக சுற்றணும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சில டெக்னீஷியன் நாங்கள் வந்து பார்க்கல. இப்போ மேலே சில டெக்னீஷியன் உட்காந்துருக்காங்க. அந்த ஸ்டண்ட் நேரத்தை காட்சி எடுக்கும் போது மேலே உள்ளவங்க யாரும் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த சேரை கொஞ்சம் ஒதுக்கிட்டீங்கன்னா சுற்றுற கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணுறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஆமாம், கொஞ்சம் சுற்றிருங்க கண்டிப்பாக. கொஞ்சம்
இல்லை, அது ரிலீஸ் பண்ணி
கொஞ்சம் யார் மேலேயும் பற்றாம
சொல்லுங்க, ரிலீஸ் பண்ணலான்னு. ரிலீஸ் பண்ணிட்டு சுத்தலான்னு சொல்லுப்பா. ஏ ராஜசேகர்,
இவர் சும்மா சொல்கிறாருன்னு பார்த்தா உண்மையிலே ஏதோ ஒன்று கொண்டாந்துருக்காரு கையில். அதுக்கெல்லாம் கரெக்டாக ட்ரெஸ் பண்ணணும்ப்பா.
கொஞ்சம் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக பண்ணுங்க அதை. ஆமாம்,
போட்டோகிராஃப்லாம் கொஞ்சம் பின்னால் வந்துருமா. ஏய், இது மறிக்குதாடா உனக்கு? கரெக்டாக தானே இருக்கு. இரு வரேன். ஓகேவா? நீ இன்னும் கொஞ்சம் இப்படி வந்துடுறா. ஏட்டையா,
ரொம்ப thanks sir.
Okay, release பண்ணிடலாம்.
அடுத்ததாக இந்த படத்தோட டீசர் வெளியிடும் நேரம். நம்ம சவுந்தர் அவர்களையும் சொர்க்கு அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களும் கவிஞர் சொற்கோ அவர்களும் இணைந்து வெளியிட இசாக் ஹுசைனி தலைமையில் யூஸ்வலாக இல்லாமல் ஒரு அன்யூஸ்வலாக அந்த டீசர் இருந்ததுன்னு உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். இப்போது ஐ இன்டர்நேஷ்னல் சார்பில் இந்த டீசர் வெளியீட்டுவிழாவுக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் சொற்கோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் ரவிராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த படத்தின் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தயாரித்து டைரக்ட் பண்ணி ஹீரோவாக நடிச்சிருக்க இசாக் ஹுசைனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பிஆர்ஓ யூனியன் முன்னாள் செயலாளர் பெருதுளசி பழனிவேல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு நம்ம படத்தின் கதாநாயகன் இசாக் ஹுசைனி அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். கவிஞர் சொற்கோ அவர்களுக்கு கதாநாயகன் இசாக் ஹுசைனி அவர்களுக்கு சவுந்தரபாண்டியன் அவர்கள் மரியாதை செய்வார். இசையமைப்பாளர் தாமஸ் ரத்னம் அவர்களுக்கு கவிஞர் சொற்கோ அவர்கள் சால்வை அணிவிப்பார். பிஆர்ஓ யூனியன் முன்னாள் செயலாளர் பெருதுளசி பழனிவேல் அவர்களுக்கு சவுந்தர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். இந்த படத்தில் பங்கு பெற்ற நம்ம இவர் கோ டைரக்டர் இலியாஸ் அவர்கள் முதலாக உங்ககிட்ட பேச வர்றாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர்லாம் பேசலாம்.
இந்த மாலை பொழுதில் எங்கள் அழைப்பை ஏற்று பத்திரிகையாளர் நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், எங்களது ரசிக பெருமக்களும் திரையுலக கலைஞர்களும் அன்புடன் வரவேற்கிறேன். ஐ இன்டர்நேஷ்னல் பூகம்பம் நிறுவனத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூகம்பம் அப்படின்னு சொன்னால் என்ன, இந்த 1ஆம் தேதியிலேருந்து போஸ்ட் ஓட்டணும் நியூ இயர் அப்போ.
அந்த போஸ்டர் பூகம்பம் சொன்னோடனே எல்லாரும் ஃபோன் பண்ணி என்ன சார் பூகம்பம் பெரிய டைட்டிலாக இருக்குது, அது என்ன சார் சப்ஜெக்ட்டுன்னு. சப்ஜெக்ட் சொன்னால் நீங்கள் எல்லாமே இங்கே பார்க்க மாட்டீங்க, ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு சொல்லி தான் இந்த ஸ்க்ரீனில் இப்போ பார்த்துருப்பீங்க. இதே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. இந்த படம் வந்து சார் வந்து இந்த கதையை விவாதம் பண்ணும்போது பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் அவங்க கூட இருந்தாங்க, நண்பர்கள் இன்றைக்கும் இருக்காங்க அவங்க கூட. நான் வந்து ஒரு நடிகனாக தான் வந்தேன். எனக்கு ஒரு நடிகன் அந்தஸ்தை கொடுத்தாங்க. அந்த இடத்துல விவாதம் பண்ணும்போது நான் அந்த இடத்துல உட்காந்துருப்பேன். சார் சொல்ல சப்ஜெக்ட் அப்படியே மெயினில் ஏற்றிக்கிட்டு ஒரு நாள் தனியாக இருக்கும்போது சொன்னேன், சார் இந்த படத்தில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. சில கருத்துக்களை நான் பகிர்ந்துக்கிட்டேன். அந்த சப்ஜெக்டை பற்றி பகிர்ந்த உடனே சாருக்கு வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருச்சு. சரி, ஓரளவுக்கு மெயின் ஏற்றிக்கிட்டாங்க இவங்களும், இவங்களை பணியாற்ற வைப்போம்னு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா வந்து சார் வந்து ஃபாரினில் இருக்காங்க. இந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா இதுவரை எத்தனையோ படங்கள் பார்த்துருப்பீங்க. போலாண்டுன்னு சொல்கிறது என் மனசில் படம் அவருக்கு கூட தெரியாது, இப்போ தான் சொல்ல போகிறேன் இந்த நிகழ்ச்சியை. போலாண்டு ஷூட்டிங் பண்ண இடம் எல்லாமே தமிழ் படத்தில் முதல் படமாக இது இருக்குன்னு நினைக்கிறேன். போலாண்டு பல காட்சிகளை படமாக்கப்பட்டது அங்கே, ஜெர்மன்னு அந்த மாதிரி கதை இலக்காக்குன்னு அங்கே ஒரு டிபார்ட்மெண்ட் அங்கே வச்சு ஒர்க் பண்ணாங்க, டெக்னீஷியனை வச்சு. விவாதம் பண்ணும்போது இந்த சப்ஜெக்டில் திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ளே பேசுவாங்க. எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் தெரியாது, நான் ஓப்பனாக சொல்கிறேன். சார்கிட்ட பேசுவேன், சார் ஏதோ பேசுகிறாங்களா சொன்னேன். இல்லைப்பா அந்த கதையை வந்து இந்த மாதிரி நான் ஒரு டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த சீனை இப்படி வச்சா நல்லா இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த எக்ஸ்பெண்ட் பண்ணி அவர் எனக்கு சொல்லுவாங்க. எனக்கு கீழே உள்ள இயக்குநர்கிட்ட பேசுவேன், சார் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, இது எப்படி செய்ய போகிறோம். கதையில் மட்டும் அவர் கான்செப்ட் பண்ணி வெளியே வரமாட்டார். இதுதான் வேணும் எனக்கு, எப்படி செய்வோம் அதை நீங்கள் திங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக இருப்பாங்க அந்த சப்ஜெக்டில் மட்டும். சரின்னு சொல்லிட்டு நான் எனக்கு கீழே உள்ள டீம்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி நம்ம எப்படியா பண்ணி முயற்சி பண்ணணும்னு சொல்லும் போது தான் அந்த காட்சி வந்து உண்மையிலேயே ஹாலிவுட்டுக்கு நிகராக நம்ம திரையுலக தமிழ் திரையுலக டெக்னீஷியன்லாம் எங்கள் கூட பணிபுரிந்து ஒத்துழைப்பும் கொடுத்து சாருக்கு அந்த காட்சிகளை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் இப்போ சொல்ல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இன்னும் சில காட்சிகள் நீங்கள் திரையில படம் வந்துன்னு பார்ப்பீங்க. 70% படம் முடிஞ்சுச்சு. ஆனால் இந்த குறுகிய நேரத்தில் வந்து இந்த டீசரை வெளியிடுவோம்னு சொல்லி சார் இப்போ தான் வந்தாங்க இந்தியாவுக்கு. அந்த டைமில் வந்து பார்க்கும்போது சரி டீசர் எப்படியா வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பிஆர்ஓ சார் பேசும்போது சரி இதை பண்ணி முடிச்சிடும், நல்லா வந்திருக்கு, டீசரை வெளியே விட்டுருவோம், லேட் பண்ணுவோம், அடுத்த ஷெட்யூல் நான் போக போகிறேன், அதனால் இதை ஐடியா பண்ணுங்க சார் சொன்னோம். டீசர் நிகழ்ச்சியை வச்சோம். நீங்களும் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த படம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, பொலிட்டிக்கல், ஒரு கமர்ஷியல், இன்றைக்கி உள்ள இளைஞர்களுக்கு என்ன தேவையோ அதையும் கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியும். ஆனால் இதுக்கு மேலே என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆக்ஷன் பண்ணும் போகும்போது என்னை கூப்பிடுவாங்க. ஏன்னா அவருக்கு பக்கத்தில் நான் தான் நிற்பேன், எனக்கு கீழே 10 பேர் நிற்பாங்க ஒர்க் பண்ணும்போது.
நாளைக்கு இந்த ஷார்ட் எடுக்க போகிறத வந்து முத நாளே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். செட் ப்ராப்பர்ட்டி மற்ற டெக்னீஷியன் எல்லாத்துக்கும் நான் மெசேஜ் சொல்லிடுவேன், இப்படி தான் பண்ண போகிறோம்னு. ஸ்டண்ட் மாஸ்டர்கிட்டையும் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன், இந்த காட்சி இப்படி தான் செய்ய போகிறாங்க சார், இந்த மாதிரி பண்ணணும்னு. அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு உண்டான செட் ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சுக்கிடுவாங்க. மார்னிங் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போவோம். சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் சண்டை காட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தோம். அது இங்கே சென்னை பக்கத்தில் நினைக்கிறேன். அது ஒரு காலேஜ், அது பக்கத்தில் சில வீடுகள், காலேஜ் கிளாஸ் நடந்துக்கிறதுக்கு பெர்மிஷன் பண்ணி அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா வந்து சார் வந்து ஒரு ஸ்வாடு ஃபைட் இப்போ பார்த்துருப்பீங்க. அதுக்கு உண்டான லீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க செட் ப்ராப்பர்ட்டியுமே கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. சார் வரும்போது காரில் ஒரு ஸ்வாட் இருக்கு, எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. சரி, நானும் சரி ஏதாவது டம்மியாக இருக்கும் எதாக இருக்குன்னு நினச்சி நானும் எடுத்துகிட்டு போய் திருப்பி சொல்கிறாங்க, இது யார் கையிலும் கொடுக்காதீங்க, அது கரெக்டாக ஸ்டன் மாஸ்டர் ஒப்படைங்கன்னு. சரி, நம்ம என்னதான் இருக்குன்னு பாம்பு எடுத்து பார்த்தா ஒரிஜினல் ஸ்வாடு. எனக்கே ஆச்சரியம். ஏன்னா ஆக்ஷனை பற்றி சொல்ல முடியாதுல்ல, அவங்க பிரதர்ஸ் வந்து எக்ஸ்பர்ட் இன்னைக்கு, அவர் மார்ஷல் ஆர்ட்ஸில் வந்து எக்ஸ்பர்ட்டு, இவரை மாதிரி யாரும் பண்ண முடியாது இன்னைக்கு. சரின்னு சொல்லிட்டு நான் ஸ்வாடை கொடுத்துட்டு வந்துட்டேன் ஸ்பாட்டுக்கு. அடுத்த ஷீன் போயிட்டு அடுத்த ஷாட் எடுக்க போகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டம்மியை கொண்டு வர்றாரு, செட் ப்ராப்ளம் டம்மி கொடுத்து ஸ்டன் மாஸ்டர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சார் என்னை கூப்பிட்டு அதை டம்மி அங்கே வச்சிருங்க, ஸ்டன் மாஸ்டர் வர சொல்லுவோம்னு சொன்னாங்க. உடனே மாஸ்டர் சொன்னேன், டேரக்டர் கூப்பிட்றாங்க சார் என்னன்னு. ரெண்டு பேர் வேலை பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள பேசுகிறாங்க. ஓகே ஷார்ட் ரெடி, நீங்கள் எல்லாம் ரெடி ஆகிக்குங்க, மற்ற எல்லாம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் ரெடி ஆகிட்டோம். பார்த்தா ஒரிஜினல் ஸ்வாடு. என்ன ஒரு யாருக்கு அடிபட்டுருமா என்ன, நான் பயந்துக்கிட்டு இருக்கேன். அவர் இல்லை சார் நான் சொல்லிட்டேன் சார் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த ஏரியா அதெல்லாம் பண்ணட்டும், அவங்களுக்கு தெரியும், நானும் டிஸ்கஸ் பண்ணி சொல்லிட்டேன். அவங்களோட ஸ்டண்ட் மாஸ்டர் அறிவுரையும் சாரோட அந்த நெகோஷியேட் பண்ணி தான் இந்த படத்தை வந்து இந்த ஸ்டண்ட் சீன் எடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா நேச்சர் ஸ்வாடை வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்பாட்டில் ஒரு 40 ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸ் பயன்படுத்தணும் அந்த இடத்துல. இப்போ நீங்கள் பார்த்துருக்கோம், கம்மியாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் இருக்குது சீன்ஸ் அதில். பார்த்தா 50 பேர் ஒரிஜினல். அவங்களும் என்ன கேட்குறேன், என்ன ஒரிஜினல் அடிக்கடி பட்டுருமா சார்? அவருக்கு எல்லாம் தெரியும், சேஃபாக பண்ணுவாங்க, நீங்கள் மட்டும் உள்ளே வந்துடாதீங்க, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டண்ட் மாஸ்டர் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன். எடுத்தாச்சு சாப்பிட்டேன். காலேஜ் கிளாஸ் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, ஓப்பன் டோர் மேலே எல்லாமே கேர்ள்ஸ் இருக்காங்க. எல்லாரும் இந்த ஸ்டண்ட் எடுத்து ஆக்ஷன் ஸ்வாட் எடுத்து நிற்கும் போது 50 கிளாஸை விட்டு எல்லாம் கீழே வந்து கிளாப் ஆடுங்க, ஒரே கிரௌடு கீழே. நான் சரி என்ன டிஸ்டர்ப் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சார் சொல்கிறாங்க அதில் பார்க்கட்டும் அவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வாட் ஆக்ஷன் எடுத்தோம். எடுத்தா கொஞ்சம் டிஸ்டர்ப், என்ன கிரௌடை டிஸ்டர்ப். ஆனால் கிளாப் அங்கே பார்த்தீங்கன்னா இது பப்ளிக்கில் நடந்ததுக்கு உங்களுக்கு தெரியும், உண்மைதான் நினைக்கிறேன். அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு பக்கத்தில் இருந்தவங்க எல்லாமே ஒரே கிளாப். சார் எப்படி சார் பண்ணுறீங்க ஒரிஜினலில்? நல்ல வேளை ரெண்டு பேர்த்துக்கு அடிப்படிச்சு நினைக்கிறேன் அந்த இடத்துல கூட. நான் அப்புறம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அப்படி விட்டுட்டோம். அந்த ஸ்வாடை வந்து இன்னைக்கு வந்து உங்கள் அனுமதி இல்லாமல் நான் கொண்டு வந்திருக்கேன் இங்கே ஸ்பாட்டுக்கு. ஆமாம், ஏன்னா நாங்கள் இயக்குனர் இல்லை, உங்களுக்கு கீழே பணி புரிந்த இயக்குனர் நாங்களே ஒரு முடிவு எடுத்தோம். அது உங்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அந்த இடத்துல அந்த ஸ்வாடை இப்போ கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஏன்னா அதை வந்து நீங்கள் நேச்சுரலாக இங்கே சுற்றி காமி நாங்கள் விரும்புகிறோம். பத்திரிகையாளர் நண்பர்கள் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் எப்படி சுத்த போறீங்கன்னு நீங்கள் கொஞ்சம் காமிச்சிருங்க அந்த ரிஹர்சல்லையும். அதே மாதிரி அதை நீங்கள் சற்று கொஞ்சம் பொறுத்து வந்து பார்த்துருங்க, அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். நீங்கள் சார் அது பண்ணிடலாம்ல சார் கொஞ்சம்?
அதுக்கு நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
இல்லை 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 சார், நாங்கள் உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் சஸ்பென்ஸை வச்சுருந்தோம். நீங்கள் எங்களுக்கு சஸ்பென்ஸ் கொடுத்தீங்க, நாங்கள் வச்சுட்டோம். அதே முடிச்சல கொஞ்சம் அதை பண்ணி கொடுத்துங்க சார்.
ஐயோ ஐயோ.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சில காட்சிகள் வந்து நாங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சிகள் வச்சுருந்தோம் இந்த படத்தில். நான் பேர் சொல்ல விரும்பலை, எனக்கு நல்லா தெரியும், நான் அருகாமையிலேருந்து பார்த்தவன் நானும். இன்னைக்கு கரண்ட்ல உள்ள டைரக்டர்ஸ் எல்லாமே சாருக்கு நல்ல நண்பர்கள். இன்னைக்கு அவங்களும் எங்கள் கூட விவாதம் கதை ஸ்டோரியில டிஸ்கஸ்லாம் உட்காந்துருப்பாங்க. அந்த படத்தில் நாங்கள் ஒரு எவ்வளவோ பொருள் செலவு பண்ணி ஒரு காட்சியும் எடுத்துட்டோம். எடுத்துட்டு சரி அந்த காட்சியை வைக்க போனா முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த காட்சி எங்களை ஈக்குவல் பண்ணி ஒரு 70% சீனை ஒரு படத்தில் வச்சுட்டாங்க. படம் சொல்ல பேரை சொல்ல விரும்பலைன்னா எனக்கு ஒரே அதிர்ச்சி. அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா நான் ப்ரொடக்ஷன் சைட்லேயே வேலை பார்ப்பேன் கொஞ்சம், எனக்கு அந்த காஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா காலி பண்ணார் சார் வந்து. நான் எப்படா சார் இதை சொல்றது, என்னைய வைவாரோ நீ தானே உட்காந்து டிஸ்கஷன்ல இது எப்படி போச்சு வெளியே, எனக்கு ஒரு பயம். சரி என்ன இருந்தாலும் நம்ம வந்து இது கண்டிப்பாக சொல்லணும், இதுக்கு வேற ஆக்டிவிட்டி வேற ஒரு சீனை வச்சு ஆகணும் அதே மாதிரின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறேன். சார் அப்போ ஃபாரின்ல இருக்காங்க. இது சொன்ன உடனே சாருக்கு ஒரே அதிர்ச்சி, இது எப்படிப்பா நம்ம இருந்தோம், நீங்கள் தான் சாப்பிட்டு எடுத்துட்டோம், இது யார் இப்படி வெளியே போயிருக்கோம்னு. இல்லைன்னா இது யாரும் ஒன்றும் சொல்ல முடியலை, இப்படி இருக்குது, என்னென்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, இதில் வர நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. சரி அதை பற்றி கூட அவர் பொருட்படுத்தலை அந்த இடத்துல. சரி நம்ம வந்து நம்ம மேலே தவறுலாம், நம்ம கூட இருந்தவங்க தவறுலாம், யாரையும் குற்றச்சாட்டை விரும்பலை அந்த இடத்துல. ஆனால் கதையில் மட்டும் கரெக்டாக கான்செப்ட் பண்ணி அதுக்கு மேலே இன்னைக்கு நாங்கள் ஒரு சீன் வச்சுருக்கோம். அது இன்னும் உங்களுக்கு காமிக்கலன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் காமிச்சிருப்போம். அந்த லீடர் இன்னும் வரும் கண்டிப்பாக, அது ஸ்க்ரீனில் பார்த்து நீங்களே சொல்லுவீங்க. அதுக்கு மேலேயும் கொஞ்சம் செலவு பண்ணி ஸ்டோரிக்கு என்ன தேவையோ நாங்கள் முதல் என்ன எதிர்பார்த்தோமோ அதுக்கு மேலேயும் பண்ணிட்டாங்க. நல்லாவும் வந்திருக்கு எங்களுக்கு தெரிஞ்சு. இப்போ அடுத்த ஷெட்யூலும் போகிறாங்க. இப்போ ஃபாரின் கிளம்புறோம். இப்போ அநேகமாக இந்த மந்த் நினைக்கிறேன், அநேகமாக ஷெட்யூல் போய்ட்டா ரிலீஸ்க்கு வந்துடும். அந்த ஸ்க்ரீனில் பாருங்கள்.
இந்த ஆக்ஷன் சீன் வந்து இவருக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில வேதனைகள், ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி அந்த சீனை வந்து வச்சிடறாங்க, திருப்பி நம்ம ஷூட் பண்ணணும். ஷூட் பண்ணுற ஒரு பக்கம் இருக்கட்டும், அவரோட உழைப்பு அன்னைக்கு வீணாச்சு, எனக்கும் தெரியும். ஆனால் அந்த உழைப்புக்கு மேலே இந்த உழைப்பை எடுத்த காட்சி அதுக்கு மேலே வந்திருக்கு. நான் சந்தோஷப்பட்டேன். ஓகேண்ணே, நம்ம அப்போ இப்படி பண்ணோம், ஆனால் இன்னைக்கு அதுக்கு மேலே திங்க் பண்ணிட்டீங்கன்னு. வெளிநாட்டு கதை இலக்கா டிபார்ட்மெண்ட்டில் பேசுவாங்க, அடிக்கடி பேசுவாங்க. நாங்களும் உட்காந்துருப்போம், பேசிட்டு எங்களை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சார் அவங்களுக்கு ஈக்குவலாக எப்படி சார் நம்ம பண்ணுறது, அவங்க எப்படி திங்க் பண்ணுறாங்க, உங்கள் ஃபாரின் ரேஞ்சில் பண்ணுறீங்க, ஹாலிவுட்டில் பண்ணுவாங்க, இன்றைக்கி டெக்னீஷியன் நம்மகிட்ட எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி என்கிட்ட ஒப்படைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி உள்ள எடிட்டர் மற்ற எல்லாமே டெக்னீஷியனும் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த படம் எனக்கு கண்ணுக்கு இப்போ 70% வெற்றி தெரியுது எங்களுக்கு. நீங்களும் வந்திருக்கீங்க, இது வெற்றி படம் ஆக்குங்க. உங்கள் ஆதரவும் ரசிகர் பெருமக்கள் ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். வெற்றி அடையட்டும் இந்த பூகம்பம். விரைவில் திரையில் காணுங்க. வணக்கம்.
அடுத்ததாக இசையமைப்பாளர் தாமஸ் சத்திரம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பூகம்பம் இது ஒரு ஆக்ஷன் ஃபிலிமு. ஆக்ஷன் தி இஷாக் ஹுசைனி சார் வந்து பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ஸ்டண்ட்டு ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஜம்முன்னு இருக்குது. ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா பிரமாதம் வருது. சார் நிறைய ஐடியாவும் கொடுக்குறாரு எங்களுக்கு. இந்த படத்தின் பாடல் காட்சிகள்லாம் வெளிநாட்டில் எடுத்திருக்காங்க. படம் வெற்றி பெற வாழ்த்துங்கள். படத்தை தியேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
தயாரிப்பு மேற்பார்வை குரு கே புருஷோத்தமன் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர்கள், டிவி பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், டெக்னீஷியன்ஸ், கம்பெனியில் நடித்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இதை ஐ இன்டர்நேஷனல் சார்பாக உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இந்த பூகம்பம் நிகழ்ச்சி, பூகம்பத்தினுடைய டீசர் வெளியீடு, இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. இந்த படம் இப்படியெல்லாம் ஒரு பெரிய அளவில் வரும்னு நாங்கள் கூட எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு திரு இசாக் ஹுசேனி அவர்கள் உழைத்தார்கள். வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து முக்கியமாக யாருமே தொடாத ஒரு கதைக்களத்தை எடுத்திருக்கார். அதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு உழைப்பு, எல்லோருடைய உழைப்பை விட அவர்கிட்டருந்து நாங்கள் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். குறிப்பாக சொல்லப்போனால் காலையில் 8 மணிக்கு ஷூட்டிங்னு சொன்னால் மொதல் ஆளாக அங்கே போய் நிற்பார். நாங்கள் யாராவது டெக்னீஷியன்ஸ் லேட்டாக வந்தால் கூட அதை கூட கவலைப்படாமல் அந்த வேலையும் சேர்த்து அவர் செய்வார். அவர்கிட்டருந்து நிறைய இப்போ நல்ல பழக்க வழக்கங்களை நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதனால் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக PRO union முன்னாள் செயலாளர் பெருதுளசி பழனிவேல் அவர்கள்.
மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் கவுன்சிலர் சவுந்தர் சார் அவர்களே, இந்த படத்தோட ஹீரோ தயாரிப்பாளர் டைரக்டர் இசாக் ஹுசைனி அவர்களே, அனல் அனல் பறக்க பேச போகிறார் கருணாநிதி அவர்கள். அதான் இந்த கலைஞர் விழாவிலையும் மிக சிறப்பாக பேசியிருந்தார். உண்மையிலேயே இவருக்கு தான் நிறைய கைத்தட்டல் கிடச்சிது. அவ்வளோ அழகாக சிறப்பாக பேசியிருந்தார். கொஞ்சம் எல்லாருமே தட்டுங்கப்பா, ஒரு வாட்டி கேட்குறாருல்லப்பா. இந்த படத்தோட இணை இயக்குனர் இலியாஸ் அவர்களுக்கும் தயாரிப்பு நிர்வாகிகளுக்கும் எங்கள் பிஆர்ஓ யூனியன் மரியாதைக்குரிய விஜயமுரளி சார் அவர்களுக்கும் அனைவருக்குமே நன்றி. உண்மையிலேயே படம் உண்மையிலேயே போய் ஒருத்தர் சொன்னார், எல்லாம் சிறப்பாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னார். உண்மையிலேயே சிறப்பாக இருக்குது படம். உண்மையிலேயே அதாவது எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து நீடிச்சா இந்த படம் நல்லபடியாக ஓடிடுச்சுன்னா சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த புருஷ்லேயே அவர் இங்கே இறக்கிடலாம். அந்த அளவுக்கு இருப்பா ரியாக்ஷன் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அவர் பிரதரே அது மாதிரி தானே, நல்லா கும்புலாம் நல்லா தெரிஞ்சவர், கராத்தே தெரிஞ்சவர், எல்லாருக்கும் மாஸ்டராக இருந்தவர், நிறைய படங்கள் நடித்தவர். இவர் அதே வழியில் வராரு. உண்மையிலேயே சிறப்பாக இருக்குது, பிரமாதமாக பண்ணியிருக்கு. ஸ்வாட் ஃபைட் வந்து பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அது கொஞ்சம் தப்புச்சுன்னா கைத்தெல்லாம் விட்டு போடும். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. நிஜமான ஸ்வாடை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி மிரட்டுறாரு அவர் இணை இயக்குனர். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே எம்ஜிஆர் தான் அந்த மாதிரிலாம் ஸ்வாட் ஃபைட்டு அதெல்லாம் சுருள்லாம் ரொம்ப அழகாக சுற்றுவார். அது வந்து கரெக்டாக தொழில் தெரிஞ்சவங்க சுற்றினா தான் தப்பிக்க முடியும், இல்லைன்னா அவனே காலி ஆகிடுவான். எவன் கையில் இருக்கான்னு அவனுக்கு காலி ஆகிடுவான். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு உண்மையிலேயே. அந்த ஆக்ஷன் காட்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த படம் நல்லபடியாக வெற்றி பெறணும். இதை நம்பி வந்திருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு இந்த முதல் போட்டதும் அவர் இயக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு அங்கீகாரம் அவருக்கு ஹுசைனி கிடைக்கணும். இல்லை பணியாற்றும் அத்தனை பேருக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த விஜயமுரளி சார் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பண்ணியிருப்பீங்க. ஸோ சினிமா வாழ வைக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான். சின்ன சின்ன படங்கள் நடித்து தான் எல்லாம் பெரிய ஆர்டிஸ்டாக மாறி இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா வருஷத்தில் நீங்கள் இந்த 12 படத்தை மட்டும் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் நீங்கள் கண்டென்ட் எடுத்து நல்லா நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கும் நிறைய வியூவர்ஸ் கிடைப்பாங்க, படங்களும் நல்லா ஓடும். பாதிக்கப்பட்டவங்க தான் கை தட்டுனேன், பத்திரிக்காரன் நீயே கேட்டுடலாம். இங்கே மட்டும் கைத்தட்டுறது பத்தாது, அது உங்களோட சேனல்லையும் உங்களோட யூடியூப்லேயும் போட்டு படத்தை பெருசாக கொண்டு வாங்க. இதெல்லாம் ஒரு அன்பு வேண்டுகோள் தான். ஏன்னா நாங்கள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைன்னு அடுத்தடுத்து நிறையா இருக்குது. உண்மையிலே படம் வந்து நல்லா ஒரு கிராண்டியரான படம் தான் இது. ஒரு நல்ல அதுக்குள்ளே ஒரு கதையும் வச்சுருக்காங்க, சென்டிமெண்ட்டு. ஸோ மினி வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களை ஒவ்வொரு யூடியூப்பும் குறைஞ்சபட்சம் 1 லட்சம் பேரை படம் பார்க்க கொண்டு வரலைன்னா பார்த்துங்க. அடுத்ததாக டைரக்டர் ரவிராஜா அவர்கள்.
மேடையில் வீற்றிருக்கும் எனது அருமை சினிமா சொந்தங்களே, சரிந்து கொண்டிருக்கும் சினிமாவை தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கும் எனது அருமை பத்திரிகை சகோதரர்களே, இந்த பூகம்பம் படம் எனது அருமை நண்பர் இஷாக் ஹுசைனி, அவர் வேறு யாரும் இல்லை, இஷாக் ஹுசைனிங்கிறவர் வந்து பல சாதனைகளுக்கு சொந்தக்காரரான கராத்தே ஹுசைனியோட பிரதர். அவர் ரொம்ப அருமையான மனிதர். குறைஞ்சது ஒரு 18 லாங்குவேஜ் சரளமாக பேசுவார். போலண்டில் அமெரிக்கன் ஸ்கூல் வச்சு அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப பெரிய ஆளாக இருக்காங்க. ஆனால் அவர் வந்து அவரோட இங்கிலீஷ் ஸ்பீச் கேட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நான்லாம் அந்த ஸ்பீச்சுக்கு ரொம்ப அடிமை. அவங்க ஃபேமிலி, அவங்க பசங்க எல்லாருமே ரொம்ப அருமையான ஒரு ஃபேமிலி அவங்களுக்கு. அவர் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவருக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து இந்த கண்மணி உனக்காகன்னு ஒரு படம் பண்ணேன். அதில் சுவலட்சுமி, ஆனந்தராஜ், பொன்னம்பலம், மன்சூர் அலிகான், விசித்ரா, எல்லாருமே, செந்தில், நிறையா ஆர்டிஸ்ட் போட்டு பண்ணோம். ஸோ இவர் வந்து ரெண்டு விஷயத்தில் வந்து பிளாக் பெல்ட் வாங்கினவர், ஒன் கராத்தாலையும் சரி கும்ஃபூலையும் சரி. அப்போ வந்து நாங்கள் ஃபைட் எடுக்கும்போது ஒரு பைக் மேலே ஏறி நின்று ஒரு 5 பேரை சுடணும். அதுக்கு டூப்பு எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் வந்துட்டோம், வந்தாச்சு. சரி ஷார்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சுன்னா மேலே ஏறினவங்க எல்லாருக்குமே நிற்க முடியல, கீழே விழுந்துடுறாங்க. சரி இந்த ஷார்ட்டே வேணாம் விட்டுடலாம் அப்படின்னப்போ அது மேலே ஏறி அந்த ஷார்ட்டை ரொம்ப அற்புதமாக ஃபஸ்ட் கிளாஸாக அது எதிர்பார்த்தோட நல்ல இதாக இருந்தால் அந்த படமும் ஒரு 50 நாள் ஓடிச்சுங்க அந்த டைமில். ஸோ நம்ம இஷாக் ஹுசைனி வந்து இன்னும் அவரை வந்து நிலச்சிருக்காருன்னா அவருடைய பஞ்சுவாலிட்டி. காலையில் வந்து ரொம்ப எங்களெல்லாம் முன்னாடியே ஒரு சில நேரம்லாம் வந்திருக்காரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பார். மற்ற ஆர்டிஸ்ட் கிட்ட பழகிறதும் சரி, மற்றவங்க யாருமே கூட ஒரு அரை மணி நேரத்தில் போகிறோன்னு சொல்கிறோன்னா அவர் கூட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் பேசினாங்கன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு எல்லாரும் அன்றைக்கி எப்படி என்ன சார் 10 நிமிஷம் போகிறேன் நீங்களே என்னன்னு கேட்டால், இல்லை இல்லை சாரு ரொம்ப அற்புதமான மனிதர், நாங்கள் இருந்து முடிச்சு கொடுத்து தான் போகிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாருமே பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவர்.
அவர் அதாவது இப்போ இந்த படம் வந்து பூகம்பம் பண்ணியிருக்காரு. டீசர் பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. இதுலேயும் நான் படத்தையும் இதே இந்த அளவுக்கு பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். படங்களை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நான் சொல்கிறேன். எப்படியும் அதுக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பார். ஏன்னா படத்தை பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறமா இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களோட முக்கியமான பங்கு. இந்த படம் வெற்றியடைய நீங்கள் எல்லாம் அவருக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றதை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பேச்சு ரொம்ப கம்மி சவுந்தர். ஏன்னா நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதன் வியாழன்லாம் ரிலீஸ் வெள்ளிக்கிழமை ரிலீஸ்னா புதன் வியாழன்லாம் கொஞ்சம் ரெடியாக உட்காந்துருப்போம். எங்கேருந்து எந்த பிரச்சனை வரும்னு தெரியாது. இவர் தான் போய் உட்காரு பஞ்சாயத்து. அதாவது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுவோம்ல, அப்படிலாம் கிடையாது. ஒரே வெட்டு பல துண்டு, படம் ரிலீஸ் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தயாரிப்பாளர் வந்து ப்ரொடியூசருங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறவர். எல்லா செக்டரும், கியூபாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், தேட்டருக்காரங்களாக இருக்கட்டும், பெப்சியாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், ப்ரொடியூசராக எல்லாருக்கிட்டையுமே நல்ல லிங்க்கில் இருக்கிறவர். ஸோ எப்போ எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் ப்ரொடியூசருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டரு. ஸோ அதனால தான் கடவுள் அவர் இந்த அளவுக்கு உயர்த்தி, ஏன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு தலைவர், 2 செயலாளர், ஒரு பொருளாளர், 18 கமிட்டி மெம்பர், 21 கமிட்டி மெம்பர் தான் இருந்தது. இந்த தடவை தான் புதுசாக வந்து ஒரு இணைச் செயலாளர் பதவி உருவாக்குனாங்க. அந்த இணைச் செயலாளர் பதவியில் முதல் தடவை நின்று ஜெயிச்சிருக்கிறார் அவர். ஸோ அவருக்கு வந்து அந்த இறைவன் பக்கபலமாக இருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக நம்ம ஹீரோ இசாக் ஹுசைன் அவர்கள் இந்த படத்தோட, அதாவது ஒன் மேன் ஆர்மின்னு கூட சொல்லலாம், எல்லாத்துலேயும் அவர் கவனம் செலுத்தி பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் எல்லாருக்கும் அமையாது. சில குறிப்பிட்ட டைரக்டருங்க, சில குறிப்பிட்ட ஹீரோக்களுக்கு மட்டுமே அமையும். அந்த குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த ஹீரோக்கள் மத்தியில் இவரும் பவனி வருவாருங்கிறது நிச்சயம். ஸோ இசாக் ஹுசைன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இங்கே வருகை தந்திருக்கும் என்னுடைய நான் பெரிதும் மதிக்கிற பத்திரிகை நண்பர்கள். இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பத்திரிகை நண்பர்கள் வரும்போது அவங்க என்ன வேணால் கேட்பாங்க. யாருமே அதுக்கு கோவப்படுறதோ வருத்தப்படுறதோ பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவாங்க. அதனால் அது ஒன்று சொல்லிட்டு இந்த படத்துடைய முக்கியமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இங்கே வருகை தந்திருக்கிற நம்ம செயலாளர், அதாவது திரைப்படம், தமிழ் திரைப்பட உலக செயலாளர் திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே, வருக வருகன்னு வரவேற்கிறேன். அப்புறம் கவிஞர் கருணாநிதி அவர்கள், அடேங்கப்பா, என்ன என்ன கவிதை வளம், என்ன ஸ்பீச், it was unbelievable. ரொம்ப பிரமாதமாக நீங்கள் பேசுனீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் திரு முன்னாள் பிஆர்ஓ யூனியனுடைய செயலாளர் திரு துளசி பழனிவேல் அவர்கள், உங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன் சார். இதை சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சலி. நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு நடிகர், ஒரு அதை விட மிகப்பெரிய ஒரு மனிதன், அவர்தான் நம்ம விஜயகாந்த். அவருக்கு ஒரு அஞ்சலி, ஒரு 2 மினிட்ஸ்.